நெல்லையில் அல்வாவிற்கு பெயர் பெற்ற நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால பாரம்பரியத்துடன் கூடிய லட்சுமி விலாஸ் புராதன லாலா ரெஸ்டாரண்ட் நிறுவனர் நூர் சிங்கின் மூத்த மகள் லட்சுமி என்ற சாந்தினி பாய். இவர் noor lakshmi விலாஸ் என்ற பெயரில் புதிய கடையை palayamkottai காந்தி market எதிரில் மின்ட் காம்ப்ளெக்ஸில் துவக்கியுள்ளார். இதன் திறப்பு விழாவில் புதிய கடையை அஸ்வினி சீனிவாசன் லாலா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். முதல் விற்பனையை பணகுடி மீராஞ்சி பெற்றுக்கொண்டார். விழாவில் தொழிலதிபர்கள் மதுரை கருப்பையா, கார்ஜுவல்ஸ் விக்னேஷ், மணியாச்சி ரமேஷ், ஸ்டார் சுந்தர், வாகையடி லாலா நயன் சிங், இருட்டுக்கடை அல்வா கவிதா ஹரி, ஜங்ஷன் லட்சுமி விலாஸ் புராதான லாலா ரெஸ்டாரண்ட் பங்குதாரர்கள் ஜெகன் சிங், பூர்ணிமா பாய், அரசன் பேக்கரி அக்ரம் மாலிக், டவுன் தேரடி ஹரிசிங் ஸ்வீட்ஸ் கோபால் சிங், ராஜலட்சுமி ஸ்வீட்ஸ் ஹரிசிங், புளியமரத்தடி பால்கோவா மதன் சிங், திருமங்கலம் பத்ம விலாஸ் பாபு சிங், கடையநல்லூர் நவநீத கிருஷ்ண விலாஸ் ஷியாம் சுந்தர் சிங், அம்பை பெரிய லாலா கடை ஜெகதீஷ் சிங், மதுரை பிரேமா விலாஸ் பங்குதாரர் பிரபாகரன், ஒலிம்பிக் கார் ஜுவல்ஸ் கமால், டாக்டர்கள் மணிகண்டன், பாரதி, வக்கீல்கள் குமரேசன், வினோத், செந்தில்குமார், சுப்பிரமணியன், ஸ்கை நெட்வொர்க் சங்கரநாராயணன், முன்னாள் கவுன்சிலர் பாலன் என்ற ராஜா, பாலா என்ற Premnath, A M cars Manohar, car zone Chandru Subramanian, Robin cars Robinson, J K cars Johnson Selvakumar, Selvi cars Senthilkumar, Ravi cars Ravindran உட்பட உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
என் பேர் ஸ்ரீலக்ஷ்மி, நர்ஸுடைய மூத்த பொண்ணு.
பின்னாடி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் கேமரா. சொல்லுங்கள் மேடம்.
palayamkottai market இல் புதுசாக இன்னைக்கு opening பண்ணியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க. ஆம்.
tirunelveli பாரம்பரிய நூர்சிங் அவர்களுடைய மூத்த புதல்வி பாளை மார்க்கெட்டில் நியூ இன்னைக்கு புதிய உதய opening opening market எதிரில் அல்வா ஷாப் லட்சுமி லாசனா noor lakshmi லாசனா புறதான lala sweets இன்னைக்கு வந்து பொதுமக்கள் ஆதரவு தரமாக திறந்து.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.